ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு கவர்மெண்ட் சார்ந்த, அரசாங்கம் சார்ந்த அத்தனை அனுகூலமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே இந்த இரண்டு பதினொன்று இருபது இருபத்தொன்பது தேதிகளில் பிறந்தவர்கள் மற்ற மனிதர்களை காட்டிலும் அவங்க வந்து ஒரு படி மேலே இருப்பாங்க. அவர்களுடைய டேலண்டை தாண்டி இவர்களுக்கு வந்து அந்த டேலண்ட்டுங்கிறது கலை சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாகவே இருக்கும். நீங்கள் சினிமா ஃபீல்டில் கூட எடுத்துக்கலாம். சூப்பர் சிங்கர்ஸ்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுறாங்க இல்லையா? அந்த சேட்டலைட் சேனலில் ஒரு சிங்கிங் காம்படிஷனில் வின் பண்ணக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் கவனித்து பார்த்தீங்கன்னா, அவங்க பிறந்த தேதியிலேயோ கூட்டு எண்லையோ பெயர்லையோ இரண்டாம் எண் சம்மந்தப்பட்டிருப்பதை இயல்பாகவே நம்மால் பார்க்க முடியும். பல்வேறு மனிதர்கள், மணிரத்னத்தில் ஆரம்பித்த திரு கமலஹாசன் அவர்கள், நிறைய மனிதர்கள் நீங்கள் வந்து ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த திரைத்துறையில் இருந்தவங்களுக்கு அவங்க பிறந்த தேதியிலேயோ கூட்டு எண்லையோ பெயர்லையோ இந்த ஏழாம் எண் சம்மந்தப்பட்டு பட்டிருப்பதை நம்ம இயல்பாகவே பார்க்கலாம். Reflect Aanmeegam நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே மிக மிக ஒரு முக்கியமான பதிவாக இருக்க போகுது. ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருத்தமான தொழிலை செய்கிறீர்களா, பொருத்தமான வேலையில் இருக்கிறீர்களா அப்படிங்கிறத இந்த பதிவை பார்த்து முடியும் பொழுது உங்களுக்கு புரிய வரும். யாருக்கு எது சரியாக வருமோ அதை செய்யும் பொழுது அதில் வந்து அவங்க உறுதியாக வெற்றி அடைவாங்க. இப்போ உங்களுக்கு அதற்கான வழியை குரு காண்பிக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த செகண்ட், இந்த நாள் உங்களுக்கு இதை பார்ப்பதற்கான வாய்ப்பை தரக்கூடிய வாய்ப்பை தந்த குருவுக்கு நன்றிகள் சொல்லி இந்த பகுதியை முழுமையாக பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பெரிய இன்ஃபர்மேஷன்லாம் காத்திருக்குன்னே சொல்லுவேன். நான் எப்போதுமே சொல்லது மாதிரி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல்களை நான் இலவச பொது பலன்களாக மூன்று நாட்களுக்குள்ளார அனுப்பி வைக்கிறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறதையும் நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். இது வியாபார பெயராக இருந்தாலும் சரி நீங்கள் அனுப்பலாம், உங்கள் குழந்தையின் பெயராக இருந்தாலும் சரி நீங்கள் அனுப்பலாம். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். சூரியனுக்குரிய ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு எது போன்ற ஜாப்ல அல்லது பிஸ்னஸ்ல நீங்கள் ஈடுபடலாம் அப்படின்னு நீங்க யோசி. உங்களை பொறுத்த அளவுக்கு நீங்கள் கவர்மெண்ட் சார்ந்த, அரசாங்கம் சார்ந்த அத்தனை அனுகூலமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுவாங்க, பேங்க் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுவாங்க. ஆனால் இதில் ஏதாச்சும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து கிளியர் பண்ணி முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பிறந்த தேதியிலேயோ பெயர்லேயோ சூரியனுக்குரிய ஒன்றாம் எண் சம்மந்தப்பட்டிருப்பதை நீங்கள் இயல்பாகவே பார்க்கலாம். இந்த எண்கள் சம்மந்தப்படும் பொழுது அது வந்து பெரும் வெற்றிகளை, அதுவும் அரசாங்கம் சார்ந்த தங்களுடைய முயற்சிக்குரிய வெற்றிகளை உடனடியாக கொடுத்துரும். ஸோ உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே நீங்கள் வந்து ஒரு ஜாப் ரிலேட்டடாக நீங்கள் தேடுறீங்கன்னா நீங்கள் தாராளமாக கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரி, பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் வந்தாலுமே கூட இப்போ நிறைய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா டெண்டர் எடுத்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்து தங்களுடைய மெட்டீரியல்ஸையோ தங்களுடைய கான்ட்ராக்ட் ஒர்க்கையோ அவங்க தருவாங்க. அது போன்ற வேலைகள் எல்லாமே ஒரு பிஸ்னஸ் பீப்புளுக்கு அது வந்து அமையும். இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு குறிப்பாக ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அல்லது பேரில் ஒன்றாம் எண் வருபவர்களுக்கு. இதில் ஜாப் ரீதியாக உங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் சார்ந்தது தவிரவும் வேற எதில் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆட்சியாளராக இருக்கக்கூடிய மிக உயர்ந்த பதவியாக கருதக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற பணிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அது போன்ற வேலைகளுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு முற்றிலும் பொருந்தக்கூடியது. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் எந்த துறையில் நீங்கள் போகணும் அப்படிங்கக்கூடியதை நான் ரொம்ப தெளிவுபட சொல்லியிருக்கேன். சப்போஸ் இப்போ கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்லாம் நான் ஈடுபட விரும்பலை சார், நான் வந்து வேற எதில் நான் கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மனித வள மேலாண்மைன்னு சொல்லுவோம், ஹெச்ஆர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் ரீதியான விஷயங்கள்ல நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். நீங்களே ஒரு ஹெச்ஆராக ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் சேரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு மேன் பவர் ஏஜென்சிஸ் மாதிரி ஆரம்பிக்கலாம். இதில் மேன் பவர் ஏஜென்சிஸாக ஆரம்பிக்கிறது பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹெச்ஆராக சேர்வது அப்படிங்கிறது ஒரு ப்ரொஃபஷனாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு அடுத்த மனிதர்களை அட்மினிஸ்ட்ரேட் பண்ணக்கூடிய, அடுத்த மனிதர்களை கைட் பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு பொருந்தும். இன்னும் சொல்ல போனால் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸாக கூட நீங்கள் மாறலாம். இன்றைக்கி வந்து என்எல்பின்னு சொல்கிறோம், நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்கிறோம். பெரிய பெரிய கார்ப்பரேட் முதலாளிகளுக்கே வந்து இவங்க ட்ரைனிங் தருவாங்க. அது போன்ற துறைகளுமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதே. அடுத்தது சந்திரனுக்குரிய இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு எது போன்ற துறைகள் உங்களுக்கு ஒத்து வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இயற்கையாகவே நீங்கள் வந்து out of the box thinkers. ஒவ்வொரு விஷயத்தையும் மிக சரியாக யோசித்து அதை கலை ரசனையோட பார்க்கக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு மிக அதிகமாக உண்டு. ஸோ கலை சார்ந்த துறைகள் எதுவாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே இந்த இரண்டு பதினொன்று இருபது இருபத்தொன்பது தேதிகளில் பிறந்தவர்கள் மற்ற மனிதர்களை காட்டிலும் அவங்க வந்து ஒரு படி மேலே இருப்பாங்க.
அவர்களுடைய டேலண்ட்டை தாண்டி இவர்களுக்கு வந்து அந்த டேலண்ட்டுங்கிறது கலை சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாகவே இருக்கும். நீங்கள் சினிமா ஃபீல்டில் கூட எடுத்துக்கலாம். யாரெல்லாம் பெஸ்ட்டு ஃபோட்டோகிராஃபர் பண்ணியிருக்காங்க, சினிமா ஃபோட்டோ சினிமாட்டோகிராஃபர்ஸாக இருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வரைக்கும் திரு பாலுமகேந்திரா அவர்கள் செய்து வச்ச அந்த ட்ரெண்ட் செட்டிங்கை அவர் காண்பித்த அந்த பச்சை பசையில் வந்து அவ்வளோ சீக்கிரம் ரீச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அதில் ஒரு பெஞ்ச் மார்க், ஒரு ட்ரெண்ட் செட்டிங் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து அவர் வந்து இரண்டாம் எண்காரர் தான். அதே போல் கவிஞர் பாரதியார் பாடல்களில் வந்து பாரதியாருடைய கவிதைகள் கொடுக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் அந்த மோட்டிவேஷனும் அந்த ஒரு புது சிந்தனையும் இன்னைக்கு வரைக்கும் நிலைத்து நிற்குது இல்லையா? இயக்குநர்களில் பார்த்தீங்கன்னா பாலா அவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் எண் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள் தான். ஸோ இந்த கலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒத்து வரும். சூப்பர் சிங்கர்ஸ்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுறாங்க இல்லையா? அந்த சேட்டலைட் சேனலில் ஒரு சிங்கிங் காம்படிஷனில் வின் பண்ணக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த தேதியிலேயோ கூட்டு எண்லேயோ பெயர்லேயோ இரண்டாம் எண் சம்மந்தப்பட்டிருப்பதை இயல்பாகவே நம்மால் பார்க்க முடியும். எண்கள் உணர்த்தும் விஷயங்கள் இது எல்லாமே. இது வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து சயின்டிஃபிக் ரீதியான பேக்ரவுண்ட் இருக்குது அப்படிங்கிறத இது இது மாதிரியான விஷயங்கள் மூலமாக நம்ம புரிந்து கொள்ளலாம். சரி, கலை சார்ந்த விஷயங்கள் தாண்டி வேற எதில் சார் நான் ஈடுபடலாம்? இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் இரண்டாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கேன், நான் என்ன பிஸ்னஸ் பண்ணணும்னு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு மிக சரியாக பொருந்தும். அதே போல் ஃபேஷன் ஜுவல்லரி, ஒரு கலை சார்ந்த இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா ஆன்டிக் ஜுவல்லர்ஸ்லாம் வந்துட்டாங்க. பெரிய பெரிய நிறுவனங்களே ஆன்டிக் ஜுவல்லரியும் போடுறாங்க. ஸோ அது மாதிரியான ஆன்டிக் ஜுவல்லரி, அதிலே வந்து இமிட்டேஷன், இந்த கல்யாண நகை செட்டு வாடகைக்கு விடுறாங்க இல்லையா, அது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். காஃபி ஷாப் துவங்கலாம். காஃபி ஷாப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய மனிதர்கள் சம்மந்தப்படக்கூடிய ஒரு தீம் பேஸ்டான அவுட்லெட்ஸ், அது மாதிரியான விஷயங்கள், சாப்பாட்டுக்கான விஷயங்கள் நீங்கள் உருவாக்கலாம். புத்தக பதிப்பகத்தாராக இருக்கலாம், புக் பப்ளிஷர்ஸ் இதெல்லாம் இருக்கலாம். காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரீஸ், அழகு சார்ந்த பொருட்கள் விற்கிறாங்க இல்லையா, இப்போ இந்த ஹெல்த் அண்ட் க்ளோ மாதிரியான அதில் வந்து நீங்கள் காஸ்மெட்டிக் பொருட்கள் விற்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து மிக சரியாக ஒத்து வரும். அதே போல் உங்களுக்கு வந்து லா சம்மந்தப்பட்ட, அதாவது சட்ட சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வந்து உங்களுக்கு ஒத்து வரும். நல்ல வாதாடும் திறமை உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் ஒரு லா ஃபேர்மில் கூட நீங்கள் வந்து ஒரு சட்டப்படிப்பு படித்து முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லா ஃபேர்மில் போய் ப்ராக்டிஸும் பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு நிச்சயம் வந்து ஒத்து வரும். அடுத்ததாக குருவுக்குரிய மூன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு எந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், நீங்கள் வந்து எந்த துறையில் ஜெயிப்பீங்க சாதிப்பீங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா உங்களுக்கு டீச்சிங் லைன், அடுத்தவர்களை கைட் பண்ணக்கூடிய ஒரு டியூட்டராக நீங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இயற்கையாகவே உங்களுக்கு வரும். அதே மாதிரி உங்களை பொறுத்த அளவுக்கு வியாபாரம் அப்படிங்கிறத ஃபோக்கஸை தாண்டி இயல்பாகவே ஒரு இடத்துல ஒரு ஜாயின் பண்ணுறோம், படிப்படியாக அந்த இடத்துலையே ப்ரொமோஷன் வாங்கி ஒரு நல்ல சம்பள நிலைக்கு உயரக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு ரொம்ப அதிகம். ஸோ நீங்கள் வந்து ஆரம்ப நிலையில் நீங்கள் எங்கே ஜாயின் பண்ணாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை கற்றுக்கொண்டு அடுத்தடுத்த நிலைக்கு இயல்பாகவே உயர்வீங்க. அப்படிங்கிறதுனால ஒரு டீச்சிங் சார்ந்த துறைகளில் நீங்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. சரி, அது தவிர வேற என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஆர்என்டின்னு சொல்லுவாங்க, ரிசர்ச் அனலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இன்னைக்கு வந்து அனலிஸ்ட்டுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் ரொம்ப அதிகம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் துறையில் அது புள்ளியியல் படிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது சார்ந்த துறைகளில் நீங்கள் ஈடுபடும் பொழுதும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். குறிப்பாக கணக்காளர்களாக நீங்கள் இருக்கலாம், அக்கௌண்டன்ட்டுகளாக நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புங்கிறது அது கொடுக்கும். ஏன்னா நிறைய பேர்னால இந்த அக்கௌண்டன்சி ஃபீல்டில் வந்து கிளியர் பண்ண முடியாது, பாதியிலே ஸ்டக்காகி நிற்பாங்க. ஆனால் உங்களுக்கெல்லாம் அது இயல்புலேயே வரும். ஸோ அது நம்ம நமக்கு எதில் பலமோ, இப்போ எப்படி மீனுக்கு தண்ணியில் பலம், சிறுத்தைக்கு நிலத்தில் பலம், ரெண்டுத்தையும் நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா என்ன ஆகும்? அது மாதிரி இப்போ இறைவன் வந்து உங்களுக்கு உங்களுடைய பலம் எதில் அப்படிங்கிறத காமிச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ அது சார்ந்த துறைகளில் நீங்கள் போகும்போது நிச்சயம் வெற்றி அடைவீங்க. ஒரு ப்ரொஃபஸர் ஆகக்கூடிய மெடிக்கல் லைன் கூட உங்களுக்கு பொருந்தும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஹேண்ட் சர்ஜனாக நீங்கள் போய் ஆப்ரேஷன் தியேட்டரில் ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்க மாட்டீங்க. எய்தர் இந்த அதுக்கான டீனாவே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு உச்ச நிலைக்கு நீங்கள் போகலாம். அல்லது ஒரு தேர்ந்த ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஸராக இருக்கலாம். அது மாதிரியான ஒரு நிலையில் உங்களை இருக்க வைக்கும் காலம். அடுத்ததாக ராகுக்குரிய நான்கு பதிமூன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு எந்த ஃபீல்டு பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெடிக்கல் ஃபீல்டு வந்து அதுலேயும் ஃபார்மசி இண்டஸ்ட்ரி வந்து உங்களுக்கு இயல்பாகவே மிக சரியாக பொருந்தும். ஸோ நீங்கள் மருத்துவம் சார்ந்த விஷயங்களில், மருத்துவ படிப்பு அப்படின்னா எம்பிபிஎஸ் மட்டும்தாங்கிறது கிடையாது. அதுலேயே வந்து பிடிஎஸ் இருக்குது, அதுலேயே வந்து என்னென்ன துறைகள் இருக்கோ எதில் வேணாலும் நீங்கள் வந்து ஈடுபடலாம். அது உங்களுக்கு கை கொடுக்கும். ஃபார்மசி, ஃபார்மா, இப்போ டிஃபார்ம் முடித்தவங்கலாம் வந்து அவங்களே வந்து ஃபார்மசி துவங்குறாங்க, அல்லது தங்களுடைய பேரை அட்டாச் பண்ணிவிட்டு ஃபார்மசியோட அட்டாச் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுறாங்க. அது மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து ஈடுபடலாம். அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே போல் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இந்த லைனுமே உங்களுக்கு மிக சரியாக பொருந்தக்கூடிய துறை. அந்த துறையை தேர்ந்தெடுத்து நீங்கள் முயற்சி பண்ணாலும் அதில் நீங்கள் வெற்றி பெறலாம். இதே வந்து வியாபார ரீதியாக நான் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட்டேஷன், ட்ராவல் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வந்து தாராளமாக ஈடுபடலாம். அதே போல் சிவில் இண்டஸ்ட்ரியிலையும் நீங்கள் ஈடுபடலாம். ஒரு வீடு கட்டுமான பொருட்கள் விற்பதோ அல்லது கட்டுமான கம்பெனி துவங்குவதோ இது எல்லாமே உங்களுக்கு பொருந்தும். ஒரு ஷோரூமாக நீங்கள் அமைக்கிறீங்க அப்படின்னா ஃபர்னிச்சர் ஷோரூம் உங்களுக்கு மிக சரியாக ஒத்து வரும். அதே போல் வெஹிக்கிள் செல்லிங் கூட, இப்போ ஒரு கார் ஷோரூம், ரொம்ப ஃபேமஸான கார் ஷோரூம்ஸ் பெரிய அளவுக்கு நிறையா ம், கார்கள் வந்து இந்த வருடத்தில் எங்களால் விற்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதனுடைய ஓனருக்குடைய பிறந்த தேதியிலேயோ கூட்டு எண்லையோ பெயர்லையோ இந்த நான்காம் எண் சம்மந்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த துறைகளில் நான்காம் எண்காரர்கள் ஈடுபடும் பொழுது இயற்கையாகவே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமைந்து அடுத்தடுத்த நிலைக்கு நீங்கள் உயர்ந்துருவீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். அடுத்ததாக புதனுக்குரிய ஐந்தாம் எண் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று தேதிகளில் பிறந்தவர்கள் அல்லது பேரில் ஐந்து வரக்கூடியவர்கள், உங்களுக்கு எனி பிஸ்னஸ் உங்களுக்கு செட் ஆகும். பிஸ்னஸுக்கான எண்கள்லேயே வந்து ஐந்தாம் எண் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு எண்ணுங்க. மற்ற எண்களுக்கெல்லாம் இந்தந்த துறை செட் ஆகும் வியாபாரத்தில் அப்படின்னு சொல்லலாம். பட் ஐந்தாம் எண்ணுக்கு மட்டும் எல்லா துறைகளுமே உங்களுடைய வியாபாரத்திற்கு நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அது உங்களுக்கு பொருந்தக்கூடியது. பொதுவாகவே நீங்கள் வந்து அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி வ வேலை பார்க்கணுங்கிற எண்ணங்களே இல்லாதவர்களாக இருப்பாங்க. அதனால தான் நான் நேரடியாகவே வியாபார விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டேன். பிஸ்னஸ் தான் உங்களுடைய பிளட்டிலே இருக்கும். நீங்கள் இப்போ ஏதாச்சும் ஒரு இடத்துல வேலையே செய்துட்டு இருக்கீங்கன்னே வச்சுக்கோமே, உங்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கும்னா, இங்கே நான் என்னுடைய தொழிலுக்கான விஷயங்களை கற்றுக்கொண்டு நான் தனியாக ஒன்று ஆரம்பிக்கணுங்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எனி ஃபீல்ட் ஆஃப் பிஸ்னஸ் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அதுக்கான பேஷன் மட்டும் இருந்தால் போதும். உங்களுக்கு எந்த துறையில் பேஷன் இருக்குங்கிறத மட்டும் நீங்கள் வந்து ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து சிந்திச்சுக்கோங்க. அந்த துறையில் நீங்கள் உள்ளார போகும்பொழுது ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து மற்றவர்களை காட்டிலும் இயல்புலேயே உங்களுக்கு அந்த கிராஸ்பிங் பவர் அப்படிங்கிறது அதிகம். பல்வேறுபட்ட துறைகள் இருந்தாலும் அது உள்ளார நுழைஞ்சி உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத துறையாக இருந்தாலும் அதில் உள்ள அதில் இருக்கக்கூடிய நுவான்சஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கக்கூடிய அத்தனை சூத்திரங்களையும் தெரிந்து கொண்டு சாதிக்கக்கூடிய தன்மைகளை அது உங்களுக்கு கொடுத்துரும். அடுத்ததாக சுக்கிரனுக்குரிய ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு இந்த தேதிகளை சேர்ந்தவர்கள் நீங்கள் வந்து ஒரு அத்தியாவசிய தேவை இருக்கக்கூடிய விஷயம் அல்லாத வகையில் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணுங்கிறது உங்களுடைய எண்கணித அமைப்பு. அது என்ன அத்தியாவசிய தேவை அல்லாத விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நகை அப்படிங்கிறது ஒரு அதிகப்படியான ஒரு மனித வாழ்க்கைக்கு அடிப்படையான தேவை. என்ன? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். இது இந்த இது சாராத எல்லா விஷயங்களுமே நமக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆடம்பரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆடம்பரமான அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு பொருந்தும். ஒரு ஜுவல்லரி ஷாப் ஆரம்பிக்கலாம், செல்ஃபோன் ஷோரூம் நீங்கள் வைக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஜாபுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கிரியேட்டிவ் டிசைனராக இருக்கலாம். ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வானளாவிய கட்டிடங்களை கட்டக்கூடிய ஒரு பொறியாளராக நீங்கள் இருக்கலாம். அதே போல் ஒரு தீம் பேஸ்டு ரெஸ்டாரண்ட்ஸ் நடத்தலாம்.
ஒரு லக்ஸரி சார்ந்த அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த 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 மாதிரியான விஷயங்களை உங்களுடைய கவனத்தை செலுத்துனீங்கன்னா மற்றவர்களை காட்டிலும் நீங்கள் தனித்து தெரிவீர்கள். அதில் வந்து ஒரு பெரிய இடம் உங்களுக்கு நீங்கள் உருவாக்குவீங்க. ஒரு சாம்ராஜ்யமாகவே அது இருக்கும். மற்றவர்களால் அந்த இடத்தை நெருங்கவே முடியாது. மெடிக்கல் லைன் கூட உங்களுக்கு ஒத்து வரும். ஆனால் அந்த மெடிக்கல் லைனில் கூட கிரியேட்டிவ் சார்ந்த காஸ்மெட்டிக் சர்ஜன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முக சீரமைப்பு, பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அது போன்ற ஒரு துறைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா அதுலேயும் நீங்கள் வந்து நம்பர் ஒன்னாக ஆவீங்க. அடுத்ததாக கேதுவுக்குரிய ஏழு பதினாறு இருபத்தி ஐந்து இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு எந்த துறை பொருந்தும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதிகமாக திங்க் பண்ணக்கூடியவங்க நீங்கள். ஒரு ஃபிலாசபிக்கல் மைண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய எழுத்தின் மூலமாக நீங்கள் சம்பாதிக்கலாம். அதே மாதிரி புக் பப்ளிஷ் பண்ணலாம். பதிப்பகத்தாராக நீங்கள் இருக்கலாம். ஃபாரின் ட்ரேடிங் வந்து உங்களுக்கு நன்றாக வரும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு இயல்பிலேயே ரொம்ப நன்றாக வரும். மீடியா சார்ந்த அனைத்து துறைகளும் உங்களுக்கு நன்றாக வரும். கிரியேட்டிவ் ஃபீல்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமா ஃபீல்டில் ஜெயித்த பல்வேறு மனிதர்கள், மணிரத்னத்தில் ஆரம்பித்த திரு கமலஹாசன் அவர்கள், நிறைய மனிதர்கள் நீங்கள் வந்து ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த திரைத்துறையில் இருந்தவங்களுக்கு அவங்க பிறந்த தேதியிலேயோ கூட்டு எண்லேயோ பெயரிலேயோ இந்த ஏழாம் எண் சம்மந்தப்பட்டு பட்டிருப்பதை நம்ம இயல்பாகவே பார்க்கலாம். விஜயகாந்த் அவர்கள் கூட இருபத்தி ஐந்தாம் தேதியில பிறந்தவர் தான். ஏன் நான் குறிப்பிட்டு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இயல்பாகவே நம்ம புரிந்து கொள்ள முடியும், இந்த மனிதர்கள் இதிலெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க, ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணிட்டு போயிருக்காங்க, காலம் கடந்தும் அவர்கள் பெயர் நிலைத்து நிற்கும் அந்தந்த துறைகள்ல அப்படிங்கிறதுனால தான் நான் எக்ஸாம்பிள் சொன்னேன். மற்றபடி உங்களுக்கு வந்து கிரியேட்டிவ் ஃபீல்டு தாண்டி வேற எதில் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்களே வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபி இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கலாம். நீங்கள் புகைப்பட கலை பற்றி சொல்லி தரக்கூடிய விஷயங்கள் நீங்கள் துவங்கலாம். ஆர்கானிக் ஃபுட்டு விற்கக்கூடிய, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கானிக் ஃபுட் சென்டர் வந்துருச்சு. அதுக்கான பொருட்கள்லாம் விற்கிறாங்க இல்லையா, அது போன்ற ஒரு இதை இடத்தை நீங்கள் உருவாக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். சனிக்குரிய எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ந்த துறைகள்ங்கிறது உங்களுக்கு ஒத்து வரும். அதாவது டிராவல் இண்டஸ்ட்ரீஸ், டூரிசம் இது எல்லாமே உங்களுக்கு நன்றாக ஒத்து வரும். மெட்டல் ஸ்கிராப்ஸ் எல்லாம் வந்து வாங்கி விற்பாங்க, அது போன்ற விஷயங்களும் உங்களுக்கு வந்து நன்றாக ஒத்து வரும். இல்லாட்டினா இந்த கட்டுமான பொருட்களில் பார்த்தீங்கன்னா இரும்பு சார்ந்த பொருட்கள் வந்து நீங்கள் விற்கலாம். இந்த டிஎம்டி கம்பிகள்னு சொல்கிறாங்க இல்லையா, அது போன்ற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி விற்கலாம், அது ஒத்து வரும். ஆயில் மில்ஸ் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து மிக சரியாக பொருந்தும். ஒருவேளை நீங்கள் வந்து ஜாப் லைனில் போகிறீங்க அப்படிங்கன்னா பிரிண்டிங் லைனில் நீங்கள் ஜாப் தேடுங்க, டிசைனிங் ஃபீல்டில் ஜாப் தேடுங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து மிக சரியாக பொருந்தக்கூடிய துறையாக அது இருக்கும். அதில் நீங்கள் சாதிக்கலாம். செவ்வாய்க்குரிய ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பொதுவாகவே இன்ஜினியரிங் சார்ந்த துறைகள், சிவில் சார்ந்த துறைகள் வந்து மிக சரியாக பொருந்தும். அதே போல் ஒரு சீருடை அணிந்து பண்ணக்கூடிய உத்தியோகங்கள் அனைத்துமே பொருந்தும். இப்போ நேவி இருக்குது, மிலிட்ரி இருக்குது. Not only that, இன்றைக்கி இருக்கக்கூடிய கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரியில் ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் கூட எல்லாருக்கும் அந்த ட்ரெஸ் கோடு கொடுத்துட்றாங்க. சிஇஓ முத கொண்டு அந்த யூனிஃபார்ம் அணிந்து கொண்டு தான் வருவார். நீங்கள் நிறைய பேர் கூட கவனிச்சிருக்கலாம், இந்த ஹுண்டாய் லோகோ பொருத்தி எம்ப்ராய்டர் பண்ண ப்ளூ ஷர்ட் போட்டு போவாங்க. அது எல்லாமே அந்த இண்டஸ்ட்ரிக்குரிய யூனிஃபார்ம்ஸ். அது சிஇஓ கூட உடுத்திருப்பார். அந்த அது போன்ற யூனிஃபார்ம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். எம்பிபிஎஸ்ஸுமே கூட அது மாதிரி தானே. ஸோ அதே மாதிரி லா, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒத்து வரும். ஆனால் அதில் வந்து ரொம்ப உச்சத்தை தொடுவீங்க. மற்றவர்களை காட்டிலும் நீங்கள் வந்து இந்த இது சார்ந்த துறைகளில் போகும் பொழுது ஒரு மிடுக்கான ஒரு கம்பீரமான வாழ்க்கையை தரக்கூடிய உத்தியோகமோ அல்லது வியாபாரமோ நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகும். அது சார்ந்த நீங்கள் ஜாபையோ பிஸ்னஸையோ எடுத்துக்கும் போது அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு கிளிக்கும் ஆகும். ஸோ இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்க. இதை வந்து நீங்கள் ப்ராப்பராக அவரவர்களுடைய பிறந்த தேதிக்குரிய டேலண்ட் படி நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படாமல் உங்களுடைய பிளட்டுக்கு பொருந்த பொருந்துன உங்களுடைய சிந்தனைக்கு பொருந்தின ஒரு வியாபாரத்தையோ அல்லது ப்ரொஃபஷனையோ தேர்ந்தெடுக்கும் போது இயல்புலேயே நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஸோ இது சார்ந்த துறைகளில் வெற்றி பெறணும், நீங்கள் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் நான் வந்து இந்த பதிவையே கொடுத்தேன். நான் ஏற்கனவே சொல்கிறது மாதிரி உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் உங்களுடைய பெயர் பொருந்திருக்கான்னு செக் பண்ணணும்னா நம்ம Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பும்போது உங்களுக்கான இலவச பொது பலன்களை அனுப்பிச்சி வைக்கிறேன். உங்களுடைய வியாபார பெயரையும் கூட நீங்கள் அனுப்பலாம். உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் பெயர் சரி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதி, பெயர், பிறந்த நேரத்தோடு அனுப்பிச்சி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.